செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் அமைச்சர் வாகனத்துக்கு வழி ஏற்படுத்த ஓடிச் சென்று நின்ற குட்டி யானை வாகனத்தை தள்ளிவிட்ட மண்டல குழு தலைவர். சென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் நடைபெற்று வரும் பேருந்து முனையம் மற்றும் புதுவண்ணாரப்பேட்டை ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ், அதனைத் தொடர்ந்து புதுவண்ணாரப்பேட்டை பகுதியில் லைப்ரரி கட்டும் பணி உள்ளிட்டவைகளை ஆய்வு மேற்கொள்ள இன்று இந்து சமய அறநிலையம் மற்றும் CMDA அமைச்சர் சேகர்பாபு மற்றும் RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer, முன்னாள் மாவட்ட தலைவர் இளைய அருணா, மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், CMDA தலைவர் பிரகாஷ் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் செல்லும் வழியில் அமைச்சர் வாகனத்தின் முன்பாக சென்ற லோடு குட்டியானை வாகனம் பழுதாகி நின்றுவிட்டது. இதனால் அமைச்சரின் வாகனம் செல்ல முடியாமல் திணறியது. உடனடியாக 4வது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன் வண்டியிலிருந்து கீழே இறங்கி குட்டியானை வாகனத்தை தள்ளிவிட்டு உதவினார். அதன் பிறகு குட்டியானை வாகனம் சென்றது. பிறகு அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு திரும்பச் சென்றார்.